பஸ்ல போலாமான்னு பார்த்தா பஸ்ல வந்து டிக்கெட் இல்ல. சரி train டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு ட்ரெயின்ல டிக்கெட் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு?
பழனி வரைக்கும் போலான்னு.
ஏன் ரீசெண்டா அந்த நியூஸ் பார்க்கலையாம்மா நீ?
என்ன நியூஸ்?
ஏதோ ட்ரெயின்ல ஒரு இஷ்யூன்னு சொன்னாங்களே.
என்ன ட்ரெயின்ல இஷ்யூ? புரியலையே.
நான் சரியா நான் அந்த நியூஸை பார்க்கல. ஏதோ ஒரு அக்காவோட செல்லை திருடிட்டு போயிட்டேன்னு இருந்தாங்க. நான் தெரியல, ஒரு வாட்டி பாத்தியா?
அப்படியா?
ம்.
ஒரு அக்காவோட செல்லை திருடிட்டு போயிட்டாங்களா?
ம்.
செல்லை மட்டுமா திருடுறாங்க, நகையில இருந்து எல்லாமே எல்லாம் திருடுறாங்க.
ம்.
சரி ஓகே, நான் நியூஸை பாக்குறேன், நீ போ, thanks.
சரிம்மா.
ஸ்ரீ சொல்றதுல ஒரு உண்மை இருக்குங்க. பெண்கள் நாம தான் வந்து நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கணும். பஸ்ல பயணம் பண்ணாலும் சரி, ட்ரெயின்ல பயணம் பண்ணாலும் சரி, பைக்ல பயணம் பண்ணாலும் சரி, அல்லது நடை பயணம் அப்படின்னாலும் நாம தான் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரத்துக்கு அப்புறமும் சரி, இது வந்து எப்பயுமே நம்ம பெண்களாகிய நம்மளோட பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இதை யாராலையும் வந்து நிறுத்தவோ அல்லது வந்து மறுக்கவோ முடியாது. பெண்கள் வயிற்றிலிருந்து வரக்கூடிய ஆண்களாலதான் பெண்களுக்கு அத்தனை பிரச்சனையும் இருக்கு அப்படின்றத மறுக்க முடியாது இந்த இடத்துல. சரி, 25ஆம் தேதி பாலக்காட்டுல இருந்து சென்னையை நோக்கி ஒரு train வருது. அதுல ஐடில வேலை செய்யக்கூடிய பெண் ஊழியர் ஒருத்தவங்க பயணம் பண்றாங்க. அதே போல ஐடில வேலை செய்யக்கூடிய ஆண் ஊழியரும் அதுல வராங்க. இந்த ஆண் ஊழியர் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்ல அவங்களுடைய பேர் பதிவு செய்யாமல் அந்த கம்பார்ட்மெண்ட்ல பயணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம விசாரணை முடியாம எதையும் தெளிவா பேச முடியாது. இது முதல் கட்டமா வெளிவந்த தகவல். ஸோ அந்த ஆண் ஊழியர் வந்து இந்த பெண் ஊழியர்கிட்ட தகாத முறையில ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வச்சிருந்த செல்லை வந்து ஒரு பையன் திருடிட்டு ஓடுறாப்புல, பின்னாடியே இந்த பொண்ணு துரத்திட்டு போகுது. அப்ப துரத்திட்டு போகும்பொழுது அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கழிப்பறை அந்த இடத்துலதான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல உள்ள தூங்கிட்டு இருந்த நபர்கள் அந்த கம்பார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு சத்தம் எதுவுமே கேட்கலையா அப்படின்றதும் சந்தேகமா இருக்கு. அதே நேரத்துல இந்த பெண் வந்து தனியா ஓடும் பொழுது ஒரு சத்தமே போடாம ஓடி இருக்கா அப்படின்றதும் தெரியல. இதுல நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கு. சென்னை நோக்கி வருது அந்த train. வந்து இறங்குனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு அவங்களே இறங்கி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்க போய் ட்ரீட்மெண்ட், இதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு தகவல் சொல்லையில அங்க இருந்து ரயில்வே போலீஸுக்கு வந்து தகவல் அளிக்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்க விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்தும் பொழுது அதுல ஒரு சில தகவல்கள் வருது. முழுசா இன்னும் விசாரணை முடியல, இது முதல் கட்ட தகவலா தான் இருக்கு. 2 பேர் சேர்ந்து அந்த பெண்ணிடம் தவறா நடந்திருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டாலும் அப்புறம் இல்ல இல்ல ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெண்களுக்கான சாபக்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பிறந்த வீட்டுல ஒன்னும் அப்பாவோட பாதுகாப்புல இருக்கணும், அல்லது கூட பிறந்த அண்ணன்கள் தம்பிகளோட பாதுகாப்புல இருக்கணும், கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் கணவரோட பாதுகாப்புல இருக்கணும், அதுக்கப்புறம் பெற்ற குழந்தை பையனோட பாதுகாப்புல இருக்கணும். ஸோ கடைசி வரைக்கும் யாரோ ஒருத்தரோட பாதுகாப்புல இந்த பெண் இருக்கணும்ன்றது வந்து ஒரு எழுதப்படாத விதியா தான் இருந்துகிட்டு இருக்கு. எத்தனை எத்தனை பெரியோர்கள் வந்தாலும் இந்த விதியை வந்து அழிக்கவே முடியாது. இது உண்மையான விஷயம். அதனால எப்பயுமே பெண் குழந்தைகளை தனியா அனுப்பும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையோடும் அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து தகுந்த பாதுகாப்போடும் நம்ம வந்து அவங்கள வெளியில அனுப்புறது அப்படின்றது நாம நிம்மதியா இருக்கலாம். இல்லைன்னா இப்போ அந்த பெண், அந்த பெண்ணை பெற்றவங்க, அந்த பெண்ணோட சுற்றத்தார்கள், இவங்க எல்லாருமே என்ன மாதிரியான சிந்தனைகளோட இருந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்றத இந்த இடத்துல கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆண் மகன்களை பெற்ற தாய்மார்களுக்கு தவறு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கும். அப்பத்துல இருந்து அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிங்க. நல்ல முறையில அந்த குழந்தைய வளர்க்கறதுல நம்மளோட கவனத்தை செலுத்தணும். ஏன்னா வருங்காலம் இன்னும் இன்னும் மோசமான காலமாகத்தான் இருக்க போகுது. இந்த விசாரணையோட முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. நாம வந்து இதுக்கு அடுத்த கட்டமா என்னென்ன தகவல்கள் இருக்கு அப்படின்றத நிச்சயமா நம்ம சேனல்ல வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். ஏன்னா @tamilachi90 அப்படின்னு ஒரு பேரை வச்சுட்டு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற இந்த மாதிரியான விஷயங்களை சுட்டி காட்டணும் அப்படின்றதுனாலதான் நம்ம இந்த சேனலுக்கே வந்து முகத்தை காமிச்சு பேச ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம போக போக பேசுவோம். இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த விசாரணையோட முடிவு என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வரும். முழுசா தகவல்கள் வந்த உடனே இதை பத்தின விஷயங்கள் நம்ம சேனல்ல நம்ம பேசுவோம். நன்றி.